வேற ஏதோ கேள்விப்பட்டேங்க.
என்னன்னு
நம்ம அம்மாவுக்கு யாரோ புள்ள கொடுத்தாங்களாமே.
யார் கொடுத்தா ஒண்ணு நடக்குது?
இப்ப நான் மட்டும் என்னடா சொன்னேன்?
சரி விடு விடு.
என்னடா என் பேரை பொங்கல் வைப்பேன் நீ வருஷத்துக்கு?
அவன் கேளுங்க, அவனை கேளியா?
ஏன் தட்டா போட்டு சொல்லுவான் போய்.
சும்மா எப்படி பார்த்தானுங்க?
எங்கேயா போன சனியை வேணி போட்டு வர மாதிரி ரெடி.
மகாராஜா நீங்க பணங்கா வெட்டி சேர்க்குறீங்க.
அப்பாவுக்கு நான் கை கால் இல்ல, தர விட மாட்டாரு.
உனக்கு இந்த மோட்டிக்கு தெரியல. என் மகனா அடி ரெண்டு சொக்கா சூந்தர கையில கொஞ்சம் மாத்தி உனக்கு என்ன பின்ன இந்த பக்கம் வர.
என்ன சொல்றேன்? இந்த வரா, நீ எங்க சொல்ற அங்க வரா.
டேய்,
ஆ
ஆ
இப்படியாகவே
ஆஹா
ஆமா.
இரண்டு வாரம் அபிமானம் இழந்தோம்.
ஆ
ஆ
அடுத்த வாயற்படி சென்றோம்.
ஆ
அந்த வாயற்படியில உங்களை போன்று
ஆ
ஆ அடடா,
இரண்டு பதுமையை கண்டோம்.
ஆமா, எங்களை போன்றா.
அந்த பதுமையிலே என்ன தொடாதே
ஆ தொடாதே
ஆ
அப்படின்னு எழுதிருந்து.
எழுதி வச்சுக்குது.
ஒரு பதுமை கையில தொடப்பு கட்ட முறம், ஒரு பதுமை கையில சும்மா நின்று என்ன தொடாதன்னு சொன்னா நான் சும்மா இருப்பேனா?
ஆ ஆஹா ஆ ஆ ஆ என்ன நாம என்ன ஆளு?
சும்மா இருப்பீங்களா?
நான் யாருன்னா
அப்பதானே நம்ம தொட்டு பார்ப்போம். ஆ ஆ
நம்ம முதல்ல எவன் ஒருத்த ஒரு விஷயம் செய்யக்கூடாது சொல்றான், டேய்,
நாம முதல்ல ஆ
கம்முறா.
எதை ஒரு விஷயம் செய்யக்கூடாது சொல்றானோ
ஆ ஆ
ஆமா.
அதைத்தான் முதல்ல செய்யணும்.
செய்யணும்.
என்ன தொடாதே
ஆ
ஆ ஆ ஆமா, அதான்
அப்படின்னு சொல்லிச்சு. அதை போய் தொட்டு பாருடா தம்பி. இந்த தொடப்பட்டு முறத்தை வச்சிருந்து கையில இந்த செவுல்ல ஒண்ணு வச்சது வாங்கிக்கிறேன்.
ஆ மொதப்பட்ட சேர்க்க.
ஆ
அடுத்த பதவியை தொட்டேன்.
ஆ
பூ பூ பூன்னு காரி போயுது. நீ முடியாத
ஆ
எப்படி தோட்டீங்க?
ரெண்டு போயுது.
எப்படி தோட்டீங்க?
ஆ
ஓ அப்ப தொட்டேன் நானு.
பொம்மையா? அதை எப்படி தோட்டீங்க?
இப்ப தொட மாட்டாரு.
இப்படி வானா வானா போறோம்.
ஆ ஆஹா ஆ
அதன் பிறகு பார்த்தேன்.
ஆ
அதன் பிறகு
ஆ
பிறகு
அடுத்த வாயற்படி சென்றேன்.
ஆ
சென்று
அந்த வாயற்படியில கம்யூனிட்டி பசங்க
ஆ வேங்க வேங்க வேங்க
கம்யூனிட்டி
ஏய்
வேங்க போறான்.
ஆ
வேகமா சென்ற போது அந்த வாயற்படியானது தாழ்ந்த வாயற்படியா இருந்தது. நாதாறு பசங்க தம்பி
என்னங்க?
புறம்போக்கு பசங்க.
துரியோதனன் வர சொல்லிக்கிறோமே,
ஆ
ஆமா, என்னங்க ராஜா கிழக்கிற ராஜா ஒரு பேரரசு உயர்ந்தாசாமி.
அவன் பெரிய உயரமான ஆளாச்சு. பேரரசு, நான் குனிந்த தலை எப்படியே நிமிந்த தலை
ஆ
ஆ ஆசாமி.
நான் குனியாத ஆசாமி. யாருக்கு மனங்கா சிரமது?
சிறப்பு.
ஆமா.
ஆனால் இந்த வாயற்படி நானு எப்படி
நான் கேள்விப்படுகிறேன், நான் உங்க பேரை கேள்விப்படுகிறேன். எல்லாம் சொல்லுவாங்க, துரியோதன மகாராஜா வருகிறார், பணங்காவட்டி சேகரார் வருகிறார்.
பணங்கா வெட்டி சேர்க்கறாங்க. எங்கடா பணங்கா வெட்டி சேர்க்கறாங்க? பணங்கா.
ஏங்க இதெல்லாம் உலகமான நடிப்புங்க, உலகமாக நடிப்புங்க.
டேய், நான் பார்த்தேன்
கம்முன்னு ஒரு இடம் தான் நிற்பாங்க.
ஆ
கம்முன்றா.
இந்த யாருக்கு வணங்கா சிரமானது இந்த வாயற்படி கண்டு நாம இந்த என்ன உன் பிரச்சனை?
ஆமா. ஆ ஆ இல்ல படாசு மருந்து காலி ஆயிடுச்சான்.
மாத்தி கொடுங்க புள்ள, நல்ல புள்ள.
நல்ல புள்ள மாத்தி போச்சு.
மாத்தி மாத்தி இல்ல அவனை வீட்டில் விட்டா தான் சரி வரும். ஆ
டேய், இந்த தாழ்ந்த வாயற்படி கண்டேன்.
ஆ வாய்ப்படி ஆ சிரமானது.
நாம யாருக்கு வணங்காத சிரமானது இந்த வாயற்படி கண்டு நான் தாழ்ந்து நடப்பதா அப்படி என்று வந்துட்டோம்.
ஆ ஆமா. ஆ ஆ
ஆளு பார்க்காத நேரமா பார்த்து உள்ள பூந்து விடுவோம்.
அசிங்கப்படுத்த ஆகி போச்சு. ஆமாமா, இப்படியே போவோம்.
திருடு பையனாடா.
அப்படின்னு போனீங்க.
திருட்டுத்தனமா உள்ள பூந்து போயிடுவோன்றான்.
நான் என்ன ஊர் கொள்ளடிக்க போறேன்?
இல்ல என் அசிங்கம் தானே அப்புறம் யாரை பார்த்தா அதுதான் சொல்றேன்.
யாருன்னா பார்த்துட்டா அப்படியே குளிந்தபடியே
ஆ அது பேர் என்ன? பொம்னாடி மாதிரி.
ஏங்க வேஷ்டி ஆகுதுன்னு போறான் பாரு.
ஆ
மகாராஜா எம்மா பேர் ஆளு வேஷ்டி ஆகுதுன்னு போறான் பாருங்க. அவன் என்னங்க அவன்?
எங்கடா போறான்?
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
என்னைக்குமே கேப்பா பைசா கேட்காது,
கேப்பா பேச்ச கேட்க சொல்றான்.
பேச்சை கேட்காதே.
பாப்பா சாந்தா குடிக்காது.
ஆப்பா தாண்ட
அதுதான் நீ அச்சா எல்லாம் அங்கதான் கை வச்சு போறான்.
என்னன்னு தெரியல. டேய், அந்த தாழ்ந்த வாய்ப்படி நினைத்து நான் குனிந்து சென்றேன். வாயற்படி அடுத்த முறை சென்று பார்த்தால் எப்போ அந்த வாயற்படி, அந்த வாயற்படி அந்த மோடோ
போறமா
என்னம்மா சொல்ற?
அந்த வாயற்படி அம்மா உயரம் தெரியுது.
ஆ ஆ ஆ
மாமா வாருங்கள், அடுத்த வாயற்படி பார்ப்போம் அப்படி என்று சென்று பார்த்தால் அந்த வாயற்படி அந்த மோளோவே உயரங்கிறாய் அப்பா.
அப்போ ஆ ஆ ஆ
உயரமா இருக்குது.
ஏன் நான் எம்மா உயரம், எம்மா உயரங்க நானு.
உங்க உயரத்துக்கு தகுந்த மாதிரி. ஆமா, 90 அடி உயரம்.
அதற்கு மேலே என் மணிமுடி இருக்கு.
ஆமா இருங்க. ஏங்க அப்படின்னா நீங்க அந்த மாதிரி போயிடுங்கன்னு சொல்றாங்க அவன். வேற ஒண்ணும் விஷயம் கிடையாது.
ஆனா இல்ல, அதுவும் இல்ல, அதுவும் வருது.
இல்ல, எனக்கு பவுசி காட்டுறியா?
ஓ அந்த மாதிரி நீ போயிடுவியா? உனக்கு வச்சுதான் இப்போ உல
டேய், நானே 90 அடி உயரம், எனக்கு மேலே மணிமுடி, அதற்கு மேலே இருப்பதோ சந்திரவட்ட குடை,
போயிடும் மணிமுடி.
ஆமா.
அதற்கு மேல் இருப்பது என்ன?
ஆ
நான் பார்த்தேன் மாமா, அந்த இடத்துல தாழ்ந்த வாயற்படி கண்டோம்,
ஓ ஏய்
ஆமா.
தலை முழு நடந்தோம்.
ஆ ஆ
ஆனால் இங்கு இருப்பதோ உயர்ந்த வாயற்படி.
ஆ ஆ
அதனால நாம் எப்படி கம்பீரமா இருப்போமோ அது போன்று
ஆமா.
ஆ
கம்பீரமாக செல்ல வேண்டும்.
நேரா போவோம்.
மாமா, இந்த யாருக்கு மனக சிரமானது இனி எதற்கு மனக்கூடாது அப்படி என்று தலை குனியாமலே நிமிர்ந்து செல்கிறேன்.
ஆ சிரமானது. ஆ ஆ
எப்படி?
ஆ
தரம் நல்லா சௌகரியமா இருக்கும். இழுத்துக்கும் கொஞ்சம் பிறக்கலாம்.
ஆமா.
அதுவே மண் தரையா இருந்தா பார்த்து பதமா வந்திருப்பான் ஆளு.
ஒரே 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 இடத்துல தான் உழுந்திருப்பான்.
அதான்.
ஆ நல்லா நல்லா மொழி கிழி மொழி கிழி நல்லா பாலாத்தி ஏங்க மொழி கிழி பாலாத்தி வச்சுட்டு பதமா உழுந்து பதமா பிறக்கலாம்.
போயிடுச்சு போன ஓட்ட கேளு, எம்மா கேள்வி கேட்கறாங்க. டேய், அப்படியாவது இது உயர்ந்த வாய்ப்பை நினைத்து நான் வேகமாக சென்ற போது, நான் கம்பீர தோட்டத்தோடு நான் சென்ற போது இது தாழ்ந்த வாய்ப்படியானது.
ஆ ஆ சென்றபோது ஆ ஆமா ஆமா.
அந்த வாய்ப்படியானது என் மணிமுடி மேல பட்டு.
ஆ
உன் கண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா உயர்ந்த வாரி மாதிரி தெரியுது.
ஆ டேய்,
நொல்லையனுக்கு பிறந்தது இல்ல.
ஏங்க நம்ம அப்பாவுக்கு கண்ணு தெரியாது உண்மைதானுங்க, உண்மைதான் சொல்றாங்க.
ஏய், அது உலகறிஞ்ச விஷயம், அதை பத்தியே பேசாத.
ஆ
பேசக்கூடாதுடா, விட்றா.
உரா.
டேய், இப்படியாகவே என் மணிமொழியானது வாய்ப்படி மேல பட்டு நான் கீழே விழுந்தேன்.
ஆ ஆ பட்டு ஆ ஆ இது ஆ
ஏன் என் சிலாபுரம் முடியிருக்கிறேன். இந்த மணிமுடியானது 9 நவரத்தின கற்களை பதிக்கப்படுது.
9 வச்சுக்கிற,
9 நவ. ஆமா, 9
9
9 கல்லு வச்சுக்கிறேன்.
கல்லு கல்லு கல்லுங்க, 9 கல்லு.
வைரம், வைடூரியம்,
ஆ
வைடூரியம்.
புஷ்பராகம், கோமேதகம், முத்து, மாணிக்கம் என்று சொல்லும்படியான
புஷ்பராகம், கோயமதகம், முத்து, மாணிக்கம். மாணிக்கம் இல்ல, மாணிக்கம் இப்ப வேலைக்கு போய்க்கிறான்.
9 நவரத்தின கற்களை பதிக்கப்படுது.
ஆமா.
இந்த மணிமுடியானது அந்த வார்ப்படியில பட்டு இந்த முத்து போலவெல்லாம் கீழே சிதறிவிட்டது.
ஆ பத்து. ஆ சிதறிவிட்டது.
ஐயோ மாமா, இதெல்லாம் கிடைக்காத பொருளாச்சே, இது கிடைக்குமா?
ஐயோ, கிடைக்குமா?
விலை வந்த பொருளாச்சே, இது ஒன்று கூட கீழே கூடாது, எல்லாத்தையும் பொறுக்கு மாமா.
ஆ கேவ. ஆஹா,
அப்படி என்று நானும் எங்க மாமனும் இந்த முத்துக்களை எல்லாம் நான் பொறுக்கிக் கொண்டிருந்தோம்.
நல்ல வேலை பாக்குறீங்க.
அப்படி பொறுக்கிக் கொண்டிருக்க அந்த நேரத்தில் ஆடாராக மெத்தை மீது நின்று கொண்டு ஏன் அந்த பீம பையனும் ஒரு விரலத்தை சிறுக்கி ஒரு பொட்டச்சி எம்மை பார்த்து ஆட்டகன் பெற்றது, ஆட்டகம் கூடா குனிந்து வேண்டாம் என் மகனே, தந்தை தான் பிறகு கூடாண்டால் தான் பிறகு அது கூடா பொறிக்கு துரியோதனா.
ஆ இன்னொன்று. ஆ ஆ பார்த்து கூட.
கேட்கலாமா? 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 கேட்கலாமா?
ஐயோ,
கேட்கலாமா? கேட்கலாமா? கேட்க என்ன பாலா கேட்டு? டேய், ஒரு பேரரசு என்னை பார்த்து ஆட்டகன் பெற்றது, ஆட்டகம் கூடா முடிந்து வேண்டாம் உடன் மகனே, தந்தை தான் பிறகு கூடாண்டால் தான் பிறகு அனைத்தும் மதிக்கூடா பறிக்குது.
ஆ ஆ ஆ ஆமா. ஆ கூட
கேட்கலாமா?
ஆ கேட்கலாமா?
கேட்கலாமா? ஏய், ஒரு ஆடவரை கண்டால் நின்ற இடத்திலேயே சிறுநீர் கழிக்க முடியாது.
அப்படியே நீங்க பொறுத்திருந்தா கூட விட்டுரும். ஆமா, ஒட்டாச்சு.
ஒரு பொட்டாச்சி என்னை பார்த்து பொறிக்கு துரியோதனா.
ஆ ஆ
கேட்கலாமா?
சாதாரணமான ஆளாங்க
கேட்கக்கூடாதுங்க, கேட்கக்கூடாது.
கேட்கலாமா? ஏய் மன்னாதி,
பேரரசு, மன்னாதி மன்னன், மகுடமுடி வேந்தன், உன்னை பார்த்து ஏது விதமா செய்யலாமா?
ஆ சாதாரண ஆளா?
ஏய் மன்னாதி மன்னாதி என்னை பார்த்து கை கட்டி வாய் வந்து தலை கொண்டு என்ன தெரியல, சுரேஷ் பாக்குறேன்.
ஆ ஆ
ஒரு பொம்பளை பார்த்து
என்ன பாவம், என்ன பாவம்?
தேவையா, ஒரு பொம்பளை பார்த்து சிரிக்க ஜென்ம எடுத்தாங்க கம்யூனிட்டி.
ஆ அவருக்கு ஓமா.
ஒரு சில மாடு ஏங்க முன்ன விட்டு ஓட்டுனா போகாது, ஒரு சில மாடு பின்னாடி விட்டாலும் வராது.
ஓ அப்படியா?
ஆமா,
ஏய், இப்படியாகவே என்னை பார்த்து எப்பொழுதும் பொறிக்கு துரியோதனன் என்று அந்த அம்மா கேட்டாங்களோ விட்டு வைப்பானா? ஏய், என்னை பார்த்தா பொறிக்குன்னு கேட்டாங்க.
ஆமா, காட்ட யாரு யாரு
நீ காட்டுற பொறிக்கு நான் யாரு, பொம்பானா யாரு, இந்த பொறிக்கு புத்தி என்னன்றத நீ காட்டடா.
நீ காட்ட போறீங்க.
என்னை பார்த்தா பொறிக்குன்னு கேட்டா விட்டு வைப்பேனா ஐவரை?
கூடாதுங்க.
ஏன் அந்த ஐவரை விட மாட்டேன், ஐவருக்கு பத்தினி அந்த திரௌபதி விட மாட்டேன்.
ஆமா, விடக்கூடாது.
பொறிக்கு துரியோதனா கேட்கலாமா?
வைப்பேனா? ஏய், பொறுக்கி புத்தி என்னன்றத இன்னைக்கு நான் காட்டுறேன்டா.
காட்ட போறீங்க.
என்னடா பொறுக்கின்னு கேட்டாங்க? என்னடா பொறுக்கின்னு?
ஆஹா, கேட்க கூடாதுங்க.
இன்னைக்கு நான் காட்டுறேன்.
என்ன காட்ட போறீங்க?
ஏய், ஆலயம் என்று இடத்தை வந்து போ.
ஆமா.
துரியோதன மன்றம்.
ஆமாங்க.
எது விளக்கு?
இது பண்ணுவாங்களே, காட்டுமா.
என்ன பண்ணாங்க?